Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவலாக என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதே மாதிரி வெக்கேஷனுக்காக சென்னைக்கும் வந்திருக்கேன். மே மாதம் 1ஆம் தேதி வந்து பையனுக்கு வந்து டோர்னமெண்ட்டும் இருந்ததுனால அப்படியே டோர்னமெண்ட்டும் பார்த்துட்டு அம்மா வீட்டில் 10 டேஸ் இருந்துட்டு அதுக்கப்புறமா ரிட்டர்ன் ஆகலான்ட்டு பிளானோடு தான் வந்திருந்தேன். நான் வந்து பெங்களூரில் தான் இருப்பாங்க. எங்களை ரிட்டர்ன் கூட்டிகிட்டு போகிறதுக்கு மட்டும்தான் கார் எடுத்துகிட்டு வந்து ரிட்டர்ன் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வீடியோ வந்து 30ஆம் தேதி எடுத்தது. அன்றைக்கி வந்து அவருக்கு எல்லாமே மசாலா ஐட்டம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லி பொடியெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டு போனால் தான் அவருக்கு வந்து டிஃபன் ஐட்டம்லாம் பண்ணிப்பாங்க. மாவெல்லாம் ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதே மாதிரி அன்றைக்கி லன்ச்சு நைட்டுக்கு எல்லாமே சேர்த்து பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு போனால் தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். போகிறதுக்காக பேக்லாம் பேக் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஹாலிடேஸ் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்துருந்தாங்க, அதையும் பேக் பண்ணிட்டேன். அவர் தான் எங்களை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆஃபீஸ் கிளம்பிடுவார் அவர். இது மாதிரி சின்ன பையன் வந்து ஒரு சில சின்ன சின்ன டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தான். இதுக்கு அவனுக்கு டைம் பாஸ் ஆகிறதுக்காக அந்த டாய்ஸ் வச்சு விளையாடிக்கிட்டு வருவான். இல்லைன்னா ஃபோன் கேட்பான். அதுக்காக தான் நான் டாய்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு விளையாடிக்கிட்டே இருந்தேன்னா அவனுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகும். பெரியவனுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து எதை ஹேண்ட் ரைட்டிங் ஒர்க் அது மாதிரி கொடுத்து ஸ்டோரி புக்ஸ்லாம் கொடுத்தோன்னா அவன் படிச்சுக்கிட்டே வருவான். இது வந்து நெக்ஸ்ட் டே மே 1ஆம் தேதி எடுத்தது. அவனுக்கு பெரிய பையனுக்கு வந்து டோர்னமெண்ட் இருந்ததுனால கார் புக் பண்ணி போகும்போது காரில் போயிட்டோம், வரும்போது நாங்கள் பஸ்ஸில் வந்திருந்தோம். டோர்னமெண்ட் எங்கே நடந்ததுன்னா அடையாறில். பிளேஸ் வந்து யூத் ஹாஸ்டல்ன்ற இடத்துல தான் டோர்னமெண்ட் நடந்தது. ஸ்டார்டிங் டைம் வந்து 8 o'clockன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அரௌண்ட் ஒரு 7:30 7:45 ரீச் ஆனோம். சொன்ன டைமுக்கு மட்டும் ப்ரோக்ராம் ஸ்டார்ட்டே ஆகலை. அரௌண்ட் ஒரு 9 o'clock 10 o'clock தான் நடந்தது ப்ரோக்ராமு. அந்த பிளேஸ்க்கு வந்து ரீச் ஆகிட்டோம் நாங்கள். அங்கே ஒரு சில பேர்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அவனையும் விட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லியிருந்தேன் நான். அதர் ஸ்டேட் பீப்புளெலாம் வந்திருந்தாங்க. அங்கேயே ஹாஸ்டல் இருக்கிறதுனால அங்கேயே ஸ்டே பண்ணி அவங்க வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க.
எப்படியெல்லாம் மார்க் கொடுக்கணுன்றது அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சீஃப் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தமிழ் வாழ்த்து வந்து பாடி அதுக்கப்புறமா தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணாங்க.
எல்லாத்துக்குமே ஒரே ரவுண்டு தான். பிளாக் பெல்ட் செகண்ட் இருந்தாலும் சரி, ஒரே ரவுண்டு தான். செகண்ட் ரவுண்ட் வராது. ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. டூ ரவுண்ட்ஸ் பிளாக் பெல்ட் senior தான். ஒரே ரவுண்டு தான். எந்த கட்டா வேணாலும் போடலாம். கட்டா வேணா பூஜ்ஜிய கட்டா மட்டும் தான் போடலாம். சீனியர் கட்டா எந்த கட்டா வேணாலும் சீனியர் கட்டா போடலாம். சுப்ரீம் பாய் கூட போடலாம். ஓகே, பிளாக் பெல்ட் போடுவோம். புரியுதா? எல்லாருமே ப்ளூ தானே? ஏய், யாரும் ப்ளூ கீழே இல்லைல்ல?
கத்தால தான் பார்ட்டிசிபேட் பண்ணான். அதில் வந்து 5th price வாங்கியிருந்தான். அதுக்கே அவன் ரொம்ப டல் ஆகிட்டான். மேபி அவன் எதிர்பார்த்தது வந்து செகண்ட் பிளேஸு. ஓகே, இதையும் ஓகேன்னு சொல்லி அவனை வந்து சமாதானப்படுத்தியிருந்தோம் நாங்கள். லஞ்செலாம் அங்கேயே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. வெளியே போய் சாப்பிட்ற மாதிரி இல்லை. அதனால அங்கே வெஜிடேபிள் ரைஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. பசங்களுக்காகவும் பேரண்ட்ஸ்க்காகவும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க.
கொஞ்சம் டோக்கன் கொடுக்குறாங்க. டோக்கன் கொடுக்குறது சாப்பாடு சாப்பிடுறோம்.
குமித்திலையும் பார்ட்டிசிபேட் பண்ணான். அதில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். டோர்னமெண்ட்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு 6 o'clock ஆகிடுச்சு. வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அரௌண்ட் ஒரு 9 o'clock reach ஆனோம் அம்மா வீட்டில். அந்த நாள் வந்து இது மாதிரி தான் கடந்து போச்சு. அடுத்த வீடியோ வந்து அம்மா வீட்டில் என்னென்ன நடக்குதுன்றதை முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக போடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பூஜா வீடியோஸும் உங்கள்கிட்ட நான் வந்து ப்ரொவைட் பண்ணி போடுறேன். அதே மாதிரி அம்மாவோட பூஜை ரூம் டூர் கூட நான் எடுத்து போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள்.
Kata and Kumite girls participants, those who have not participated, kindly assemble near the tent. Girls participants, Kata and Kumite.